Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். படையப்பா திரைப்படம் தொடர்ந்து வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு படம் வெளியான ஆறாவது நாள். அந்த வார நாட்களில் பெரும்பாலும் வந்து திரையரங்குகள் குறைக்கப்படும், காட்சிகள் குறைக்கப்படும், அதே போல வருகிற பார்வையாளர்களும் குறைவார்கள். காரணம், இது புது படம் அல்ல, ஏற்கனவே ரிலீஸ் ஆன படம். ஆனால் ஒரு புது படத்துக்கு கூட வந்து வராத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டம் வந்து வார நாட்களில் இந்த படத்துக்கு வர்றதை பார்க்க முடிந்தது. சில அரங்குகளில் ஆடியன்ஸ் எண்ணிக்கை வந்து குறைவாக இருந்தது. அது புரிந்து கொள்ளக்கூடியது தான். ஏன்னா புது படத்துக்கு கூட வந்து அந்த மாதிரி ஆடியன்ஸ் வர்றதில்லை. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெகுலரான ஃபேன் செலிப்ரேஷன் இருக்கிற திரையரங்குகள் இருக்கே, அவை அனைத்துமே வந்து கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல் அல்லது தொண்ணூத்தைந்து சதவீத ஆடியன்ஸோட வந்து இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. பெரிய வசூலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் புது படத்துக்கு கூட இல்லாத ஒரு வசூலை இந்த படம் எடுத்திருக்கிறது. பல அரங்குகள் வந்து இன் அடுத்த வார சனி ஞாயிறு அந்த செலிப்ரேஷனுக்கும் வந்து நாங்கள் தயாராக இருக்கோம், எங்கள் தேட்டரில் வந்து தொடர்ச்சியாக இந்த படத்தை தான் போட போகிறோம், ஏன்னா புது படம் வேறு எதுவும் இல்லை, சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லாததுனால இந்த படமே தொடரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. So Padayappa continues its successful run in all the theatres. இப்போ இந்த படத்தை இவ்வளோ தூரம் நம்ம பேசணுமே, இந்த படம் பார்த்த அனுபவத்தை பற்றி நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு நண்பர்கள் சிலர் கேட்டிருக்கீங்க. இந்த படத்தை வந்து நான் முதல் நாள் முதல் காட்சி பார்க்கல. அதாவது இப்போ ரீ ரிலீஸில் ரிலீஸில் நிறைய முறை பார்த்துட்டேன். நான் வந்து நான் பார்த்த வியூஸ் கவுண்டெல்லாம் வந்து நூறு நூறை கூட தாண்டி இருக்கும். சொன்னால் நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்க. கண்டினியூஸாக நாலு ஷோ பார்த்துருக்கேன் அந்த படத்தை. பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக இந்த படத்தை நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு படம் படையப்பா. அது வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து புதுசாக ரிலீஸ் ஆகிற மாதிரியே இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. நான் போய் தேட்டரில் பார்த்த அந்த அனுபவம் இருக்க உண்மையிலே வந்து அமேசிங். ஏன்னா நானும் ஏற்கனவே பார்த்த படத்தை நூற்றுக்கணக்கான முறை பார்த்த படத்தை பார்த்த உணர்வில் நான் போய் பார்க்கலங்க. நான் புதுசாக படம் பார்க்குற அந்த உணர்வோடு தான் போய் உக்காந்தேன். எனக்கு அந்த முதல் காட்சியிலிருந்து இறுதி காட்சியில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் அப்படி விஷ் பண்ணி நிற்பார் ஃப்ரேமில், அந்த காட்சி வரைக்கும் என்னால் வந்து தேட்டரை விட்டு எந்திரிச்சு போக முடியல. இந்த பக்கம் அந்த பக்கம் டெலி இந்த மொபைல் எடுத்து அதை நோண்டிக்கிட்டு இல்லை. எந்த வகைய எந்த விதமான ஒரு டீவியேஷனும் இல்லாமல் முழுசாக வந்து அந்த படத்தை ரசித்து பார்த்தேன். புது படம் பார்க்குற மாதிரியே ரசித்து பார்த்தேன். அதே போல் காட்சிகள் ஒவ்வொன்றும் வந்து அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி அந்த அளவுக்கு தெளிவாகவும் அவ்வளோ புத்தம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அந்த படம். அதனால் வந்து ரொம்ப உற்சாகத்தோட ஒவ்வொரு காட்சிக்கும் ஒவ்வொரு வசனத்துக்கும் கைத்தட்டி தலைவா தலைவா அப்படின்னு கத்தி ஆர்ப்பரித்து தான் இந்த படத்தை வந்து நான் பார்த்தேன். அந்த நான் படம் பார்த்த திரையரங்கம் வந்து நூறு சதவீதம் ஹவுஸ்ஃபுல்லு. அது மட்டும் இல்லை, அந்த தியேட்டரில் நான்கு ஸ்கிரீன்கள், நான்கு திரைகள், நான்கு திரைகளுமே வந்து ஹவுஸ்ஃபுல். இப்போ நான் பார்த்ததே வந்து என்னென்னா முன் வரிசையில் மூன்றாவது வரிசையில் தான் உட்காந்து நான் படம் பார்த்தேன். அவ்வளோ ஃபுல்லு அந்த தேட்டரு. எல்லா திரையரங்குகளுமே வந்து ஹவுஸ்ஃபுல் தான். எல்லா மக்களும் வந்து அப்படி என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க அந்த படத்தை. எனக்கு இந்த படத்தில் அஃப்கோர்ஸ் நமக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் திரையில் தோன்றினால் பக்கத்தில் எந்த நடிகை அல்லது வேறு எந்த நடிகர் இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து இரண்டாம் பட்சமாக தான் தெரிவாங்க, அல்லது தெரியவே மாட்டாங்க. அவர் மட்டும்தான் தெரிவார். இந்த படம் முழுக்க அவரது ஆதிக்கம் வந்து அப்படிதான் இருந்தது. குறிப்பாக ரஜினி சாருடைய அந்த ஸ்டைலு, அந்த அழகு, நான் முதல் முறையை முதல் முறையாக பல முறை ரசிகர்கள் சொல்லுவாங்க, இந்த தேட்டரில் வந்து நான் பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கிற உட்காந்துட்டு இருக்கிறவங்க அல்லது அந்த விசில் அடித்து பாட்டு பாடி என்ஜாய் பண்ணுறாங்கள, இவங்க அத்தனை பேரும் தவறாமல் சொன்னது என்னன்னா, தலைவன் என்ன ஸ்டைலுடா, என்ன அழகு, என்ன ஹேண்ட்ஸமாக இருக்காரு. இதை தவறாமல் அத்தனை பேரும் சொன்னதை என்னால் கேட்க முடிஞ்சது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் எப்படி இருந்திருக்காரு, அவருடைய அந்த அந்த ஜைஜாண்டிக்கான ஒரு லுக்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற படங்களை விட, அது என்னமோ தெரியல, மற்ற படங்களை விட இந்த படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்ப வந்து ஆஜானபாகவாக இருப்பார். ஃபிட்னஸ் அப்படி இருக்கும், உடம்பு வந்து அப்படி கட்டுமஸ்தா இருப்பார். எல்லாமே வந்து அப்படி அப்படி கச்சிதமா அந்த அவரை வந்து அப்படியே வடித்து வைத்த ஒரு சிலை மாதிரி இருப்பார் ஆள். அவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பார் ரஜினி சார். அந்த அவருடைய உடல்வாகு, அந்த தோற்றம், அதே போல் அந்த ஸ்டைலு, அவருடைய பாடி லாங்குவேஜு, அப்புறம் ரொம்ப முக்கியமாக இந்த காஸ்டியூம், சான்ஸே இல்லை. எனக்கு இப்போ அவ்வளோ ஆசையாக இருக்குது அவருடைய சட்டை, அந்த சட்டை, பேண்ட்டு, அந்த பெல்ட், அவர் இன் பண்ணிட்டு வர்ற அந்த லுக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து அப்படியே வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் பின்னோக்கி போயிடுச்சு. நம்மளும் வந்து இதே தலைவரை பார்த்து அதே கெட்டப்பில் அதே ட்ரெஸ்ஸு அப்படி பார்த்து பார்த்து stone wash jeans, baggy and shirt, stone wash shirt, இப்படி பார்த்து பார்த்து வாங்கி போட்ட அந்த நினைவுகள் ஞாபகம் வருது. சொல்ல முடியாது. இந்த படம் மீண்டும் அந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை வந்து திரும்பவும் இளைஞர்கள் மத்தியில் வந்து கொண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம், நான் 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 சொல்றது எல்லாமே வந்து என்னுடைய உணர்வு மட்டும் இல்லை, என்னோடு படம் பார்த்த மக்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணாங்கன்றதையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்க அத்தனை பேருமே வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. ச்சே, தலைவன் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கான் பாரு, அன்னைக்கே அன்னைக்கே என்ன மாதிரி ஸ்டைல் பார், இப்படிப்பட்ட கமெண்ட்டுகள் வந்து நிறைய நான் கேட்டேன். அப்போது மக்கள் வந்து எந்த அளவு ஈர்க்கப்படுறாங்க பாருங்க அந்த ட்ரெஸ்ஸில். ஸோ அந்த ட்ரெஸ் வந்து திரும்பவும் கூட ஒரு ரவுண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் ரஜினிக்கு அது. அதே போல் ரஜினியினுடைய நடனம், நாடா நீங்கள் எல்லாம் ஆடுறீங்க, என்னமோ அவன் ஆடுறான் இவன் ஆடுறான்னு, அவருடைய ஒரே ஒரு ஸ்டெப்புக்கு ஈடாகுமா அப்படி கமெண்ட்ஸ் வந்து அப்படி பறக்குது அவருடைய ஒவ்வொரு நடனத்துக்கும். அது இந்த படம் முழுக்க தலைவர் பின்னிருப்பார். அந்த முத பாட்டு இப்போ எம்பேரு படையப்பா பாட்டாக இருக்கட்டும், அல்லது சுற்றி சுற்றி வந்தீங்க பாட்டு, அப்புறம் கிக்கு ஏறுதே சாங்கு, மின்சார பூவே சாங்கு, அவரது ஒவ்வொரு அந்த நடன அசைவுக்கும் அந்த ஸ்டெப்ஸு அது ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து தேட்ரிக்கல் ரெஸ்பான்ஸுங்கிறது எக்ஸ்ட்ராடினரி. அதே மாதிரி டான்ஸ் யார் வேணா ஆடலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை அனுபவித்து ஆடணும், பார்க்குறவனை வந்து மகிழ்ச்சி அடைய வைக்கிற மாதிரி ஆடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதில் வந்து நிறைய நடன திறமையாளர்கள் இருக்காங்க, பெரிய எக்ஸ்பர்ட் எல்லாம் இருக்காங்க நடிகர்களில். அவ யாரையும் நான் குறையெல்லாம் சொல்லலை. இவருடைய நடனத்துக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்னா, நீங்கள் ரஜினி சார் ஆடும்போது பாருங்கள், சிரிச்சுக்கிட்டே டான்ஸ் ஆடுவார். இந்த நடனத்தை சிரிச்சுக்கிட்டே ஆடுறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு தனி கலை அது. அப்போ தான் பார்க்குறவனுக்கு வந்து அவனும் மகிழ்ச்சி அடைவான், அவனும் சிரிச்சுக்கிட்டே அதை என்ஜாய் பண்ணுவான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீரியஸாக டான்ஸ் ஆடும் போது வந்து அது ரொம்ப க கடினமான ஒரு விஷயமா தெரியும் பார்க்குறவனுக்கு. அதே போல் வந்து என்ஜாய் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தை வந்து அனுபவிச்சு பண்ணுறது இருக்குல்ல. நீங்கள் ரஜினி சார் டான்ஸை பார்த்தா அது வந்து தெரியும் உங்களுக்கு, அவர் கஷ்டப்பட்டு அதை செஞ்ச மாதிரியே தெரியாது. ஆக்சுவலாக ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் இந்த டான்ஸை பற்றியே தனியாக நம்ம பேசணும். அவருக்கு வந்து நடனம் வராது. எப்போ அவர் ஆரம்ப கால படங்களில் எனக்கு டான்ஸ் தெரியாதுன்னு, ஆனால் தெரியலன்றதுக்காக அவர் விட்டுறல, அதை முறையாக கற்றுக்கிட்டார். முறையானா போயிட்டு பரதநாட்டியம் படித்து அப்படி நான் சொல்ல வரல. டான்ஸ் மாஸ்டர்ஸ் அந்த படத்துக்கு என்ன நடனம் தேவையோ அதை எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அதை ரொம்ப சின்சியராக வந்து ஃபாலோ பண்ணி அந்த நடனத்தை வந்து அவர் கற்றுக்கிட்டார். பல டான்ஸ் மாஸ்டர்கள், புலியூர் சரோஜா மாதிரியான பழைய டான்ஸ் மாஸ்டர்களாக இருக்கட்டும், அல்லது இப்போ இருக்கிற நடன இயக்குநர்களாகட்டும், அவங்க அத்தனை பேருமே சொல்கிறது என்னென்னா, ரஜினி சார் வந்து ஒரு விஷயத்த முதல்ல சொல்லிருவார், பார்த்துப்பா என்னால் அந்த அளவுக்கு டான்ஸ் எல்லாம் எனக்கு வராது, எங்க ரொம்ப கடினமான ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த நடனத்தை ஆட இறங்குவார். ஆனால் அவர்களே எதிர்பாராத அளவுக்கு வந்து அந்த டான்ஸை ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருவாராம். இன்னொன்று, அவருடைய டான்ஸ் ஸ்டெப்பில் இருக்க அந்த ஷார்ப்னஸ் இருக்கு பாருங்க, அது வேற எந்த நடிகருக்குமே வராது. அந்த விஷயத்தில் மட்டும் ரஜினி சார் அவர் மட்டும் வந்து தனி, வேற எந்த நடிகரும் வந்து அதை காப்பி அடிக்க கூட முடியாது. அப்படி பல பேர் நீங்கள் தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆரம்பத்தில் நடனம் தெரியாதுன்னு சொன்னார்ல, அப்புறம் டான்ஸில் வந்து பின்னி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் அந்த ஆசை நூறு வகை சாங்காக இருக்கட்டும், இல்லை சந்தைக்கு வந்த கிளி பாட்டாக இருக்கட்டும், அதிலே ஒன்று ரெண்டு மூணு நாலு பாட்டு, இப்படி நிறைய, ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்லை, எல் அவர் நடனமாடிய அத்தனை பாடல்களிலும் ரசிகர்கள் வந்து அப்படியே காந்த மாதிரி கவர்ந்துருக்கார். ஒன்றும் இல்லை, அந்த ஆகாயம் மேலே பாதாளங்களே அந்த பாட்டு, அந்த பாட்டை திரும்ப பாருங்க, எல்லாமே புதுமை என்பாணியில் சொல்லாமல் புரியும் என் பார்வையில் அப்படின்லாம் வந்து இவர் பாடிட்டு ஆடுவார். அது அவருக்குன்னே எழுதின வரிதான். அந்த அப்போ வந்து நடனமே தெரியாது ரஜினிக்குன்னு ஒரு கமெண்ட் இருந்தது, வெளியில் ஒரு விமர்சனம் இருந்தது. ஆனால் அந்த பாட்டுக்கு வர்றது டான்ஸை நீங்கள் பாருங்கள்.
அவர் அந்த நடனத்தில் வந்து எக்ஸ்பர்ட் ஆகிட்டார். சினிமா நடனம் அப்படிங்கிறதுல வந்து ரஜினி எக்ஸ்பர்ட் ஆகிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து அவர் டான்ஸை வந்து திரையில் ரிப்பீட் பண்ணால் போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க பலரும். அந்த தொண்ணூறு காலகட்டத்திலேருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அந்த படங்கள் வந்த முன்னணி நடிகர்களுடைய நடனங்களை எல்லாம் பாருங்க, அப்படியே ரஜினி சாரை காப்பி அடிச்சிருப்பாங்க. ரஜினி சார் மாதிரி அவர் பாணியில் ஆடினா போதுண்டா ஜனங்க நம்ம பக்கம் வந்துடுவாங்க அப்படிங்கிறதான். இப்போ நீங்கள் முன் நடனத்தில் பெரிய கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார் யாரெல்லாம் லிஸ்ட்டு போடுறீங்களோ அவங்க எல்லாரையும் பாருங்க, இவருடைய பாணி, இவருடைய பாடி லாங்குவேஜ் அத்தனையும் இருக்கும். ஸோ ரஜினி அப்படி இந்த நடன விஷயத்தில் அந்த அளவுக்கு வந்து தன்னை எக்ஸ்பர்ட் பண்ணிக்கிட்டாரு. இந்த படையப்பா அப்படின்னும் போது வந்து அவருடைய அந்த நடன திறமைங்கிறது பீக்கில் நிற்குது. கிக்கு ஏறுத சாங்கெல்லாம் என்ன பர்ஃபெக்ஷன். அதே போல் இந்த மின்சார பூவே சாங்கில் ரம்யா கிருஷ்ணன் பரதநாட்டியம் ஆடினாலும் இவர் வந்து அவங்களோட சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்ஸ் போடுவார். அது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த படத்தில் இது இதுதான் பெஸ்ட்டு, இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு தனித்தனியாக ஒன்றும் இல்லை, எல்லாமே பெஸ்ட்டாக கொடுத்துருப்பார். நடிப்பாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், அவங்க நடிப்பார், அவங்களுடைய பங்களிப்பாக இருக்கட்டும், மியூசிக்கு, டான்ஸு, ஸ்டண்ட்டு, எவ்ரி திங் எல்லாமே வந்து அதோட உச்சத்தில் இருக்கும். ஸ்டண்ட்டெல்லாம் இப்போ அடித்த உடனே வந்து சொல்கிறாங்க இது சும்மாடா, இது சும்மா ஆக்ஷன் அப்படின்னுவாங்கல்ல. நீங்கள் எந்த படத்தில் பாருங்கள், எந்த காட்சியிலாவது அது ஒரு ஆக்ஷன் மாதிரி தெரியாது, எல்லாமே ஒரிஜினலாக இருக்கும். அதே போல் ரஜினியினுடைய அந்த தோற்றம் இருக்க, இதில் ஒரு ஸ்டில் போடுறேன் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கா ஒரு ஸ்டில் இது. ரஜினி சாருடைய அந்த தோற்றம் எனக்கு வந்து எல்லா படத்துலையுமே அவர் ஒரு ஒரு அந்த ஒரு முத்திரை காட்சி மாதிரி இருக்கும். அவருடைய தோற்றம் ஒன்று வரும், தளபதியில் பார்த்துட்டு நிற்பார், ச அந்த சூரியோதயத்தை பார்த்து நிற்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஒரு காட்சி இருக்குல்ல. எனக்கு படையப்பாவில் அவர் சிகார் வாயில் வச்சுக்கிட்டு கோபமாக அப்படி பார்த்துட்டு ஒரு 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 லுக் ஒன்று விட்டுருப்பார். அது வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அந்த படத்தில் அது ரெண்டு முறை காட்டுவாங்க படையப்பாவில். அந்த அந்த ஸ்டில்லு தான் இது. இந்த ரஜினி வந்து எப்படின்னா, ஒரு ஆரம்பத்தில் கோபக்கார இளைஞர்னுவாங்க ரஜினியை. அதுக்கப்புறமா வந்து அவர் ஒரு நகைச்சுவை, அதே போல் ஆக்ஷனு எல்லாம் கலந்த ஒரு முழுமையான ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த படையப்பாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு பக்குவம் அடைந்த அதே நேரத்தில் வந்து நியாயத்துக்காக பொங்குகிற ஒரு இளைஞன். அந்த இளைஞனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். அதில் ஒவ்வொரு ஃப்ரேம்லையுமே வந்து ரஜினி சார் வந்து அதில் அப்படி இருப்பார். பார்க்கறதுக்கே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன் இந்த படத்தை கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக, பெண்கள், குழந்தைகள், இன்னைக்கு இருக்கிற தலைமுறை இளைஞர்கள் அத்தனை பேரும் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா அந்த கா அந்த படத்தில் எல்லா காட்சியிலையுமே வந்து நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கும், நம்மளும் அதில் ஒன்றா மாறின மாதிரி இருக்கும். அந்த உணர்வை வந்து அந்த படம் நமக்கு கொடுக்கும். அதுதான் அந்த எமோஷ்னல் கனெக்ட் அப்படிங்கிறது. அதை ஒவ்வொரு ரஜினி படமும் தரும். இந்த படம் ஒரு ஐம்பது சதவீதம் எக்ஸ்ட்ரா தருது. அதுதான் இந்த படம் செய்த மேஜிக் அப்படிங்கிறது. அந்த படத்தை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வரும்போது பார்த்தா எல்லா பக்கமும், ஏன்னா வந்தவங்க எல்லாம் இந்த படத்துக்கு வந்தவங்க தான். நான்கு திரைகளில் இருந்த மொத்த கூட்டமும் வந்து படையப்பா பார்த்தவங்க தான். அவர்களுடைய அந்த கமெண்ட்ஸு, வெளியில் வந்து செல்ஃபி எடுத்துக்கிறது, அல்லது தேட்டருக்கு முன்னாடி வந்து அவங்க வீடியோ எடுத்தது, இது எல்லாம் வந்து அப்போ வரல அவங்க அவங்க உதிர்க்கிற அந்த கமெண்ட்ஸு, அவங்க பேசுறது, இதெல்லாம் கேட்குறப்ப தான் தெரியுது ஜனங்க எவ்வளோ தூரத்துக்கு வந்து நல்ல படத்தை மிஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவை என்ன, ஒரு முழுமையான என்டர்டெயின்மெண்ட் வேணும். அது இந்த கால படங்கள்ல இல்லை. அதனால் அவங்களால வந்து தியேட்டரில் என்ஜாய் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதை திரும்ப கொடுத்த ஒரு அந்த திரும்ப பார்த்த ஒரு சந்தோஷம் வந்து ஜனங்களுக்கு. அதே போல் ஒரு இயக்குனர்கள் அத்தனை பேருமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இயக்குனர்களை வந்து நம்ம பெரிதும் மதிக்கிறோம். எந்த இயக்குனராக இருந்தாலும், லோகேஷ் கனகராஜ் உள்பட எந்த இயக்குனரையுமே வந்து நம்ம குறைத்து மதிப்பில்லை. எல்லோருக்குள்ளும் அந்த படைப்பாற்றலுங்கிறது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? ஸோ எல்லோருமே அவரவருக்கு கை வந்ததை சிறப்பாக செய்கிறாங்க. ஆனால் ரஜினியை இயக்குகிற இயக்குநர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் தான், ஜனங்க படம் பார்க்க வராங்கல்ல, அது எதுக்காக தெரியுமா? குறிப்பிட்ட இயக்குனர் பேரை சொல்லி அவங்களுக்காகவோ அல்லது அவங்களுடைய படைப்பாற்றல் அப்படின்ற அதை மனசில் வச்சுக்கிட்டு யாரும் படம் பார்க்க வரல. ரஜினி படத்துக்கு ரஜினியை பார்ப்பதற்கு தான் வராங்க. மற்றதெல்லாம் கூடுதல், மற்றதெல்லாம் கூடுதல் போனஸ் மாதிரி. ரஜினியை நீங்கள் முழுமையாக என்கேஜ் பண்ணி ரஜினியை நீங்கள் முழுசாக பயன்படுத்தி படையப்பா மாதிரி ஒரு படத்தை கொடுத்தீங்கன்னா அதை வந்து வருஷ கணக்கில் கொண்டாடுவாங்க. அதே நேரம் கூட நடிச்சிருக்கிற மற்றவர்கள், அது இசையாகட்டும் அல்லது இன்னும் மற்ற அந்த தொழில்நுட்ப திறன்கள் அத்தனையும் வந்து சரியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். இதை மொத முதல்ல மனசில் நீங்கள் ரஜினியை சரியாக பயன்படுத்தி ரஜினிக்கான ஒரு ரஜினி படத்தை முழுசாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய முழு திறமையும் அதில் தெரிஞ்சிடும். மற்ற கலைஞர்கள் பங்களிப்பு, தொழில்நுட்ப கலைஞர்கள் பங்களிப்பு, இது எல்லாமே கரெக்டாக ஜனங்களை போய் சேர்ந்துடும். நீங்கள் உங்கள் திறமையை காட்டணும் அல்லது ஒரு இயக்குனராக நான் என்னுடைய ஒரு தனித்துவத்தை நான் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அதில் ஏதாவது சேட்டை பண்ணால் அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் ரஜினியும் வீணடிச்சிடுறீங்க, உங்கள் திறமையும் வீணாக போகுது, உங்களை நம்பி உங்கள் கூட பயணம் பண்ண அத்தனை கலைஞர்களுடைய பங்களிப்பும் அதில் வீணாக போகுது. ஜனங்க பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் எதிர்பார்த்து வந்தது என்ன, நீ கொடுக்கறது என்ன? நான் எதிர்பார்த்து வந்தது என்ன, நான் தலைவரை பார்க்கறதுக்கு வந்தேன். ரஜினியை வந்து நீ மேக்சிமம் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணலைன்னா எனக்கு உன் படமே தேவையில்லையே, நான் பழைய படம் ஏதாவது பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான்.
அதுதான் பல படங்களில், அது குறிப்பாக இன்றைய தலைமுறை இளைஞர்கள் இயக்குகிற படங்களில் மிஸ் ஆகிறது வந்து அதுதான். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த படையப்பா தருகிற மிகப்பெரிய பாடமே வந்து அதுதான். ஏன் கே எஸ் ரவிக்குமாரை வந்து இன்னும் கொண்டாடுறாங்க? ஏன்னா அவர் ரஜினியை முழுசா பயன்படுத்தினார். நீங்க முத்து படம் பாருங்க, ஒரு காட்சி, ஒரே ஒரு காட்சியிலையாவது போர் அடிக்குதுன்னு உங்களால் எழுந்து போக முடியுமா? ஒரு பாட்டுலையாவது தம் பத்த வச்சுட்டு வரேன்னு சொல்லி போக முடியுமா? சரி பாட்டு தான் வருது, பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியுமா? ஒரு காட்சியில கூட இந்த அதுலேயும் முத்துலையும் சரி, இந்த படையப்பாவிலும் சரி, லிங்காவிலும் சரி, நீங்க அந்த மாதிரி சொல்லிட்டு எந்திரிச்சு போகவே முடியாது. அப்படி வந்து என்கேஜ் பண்ணி வச்சிருப்பார் அவர். ஒவ்வொரு காட்சியிலுமே நீங்க எதையுமே மிஸ் பண்றக்கூடாது. குறிப்பா எல்லாத்துலயுமே ரஜினி சார் இருப்பாரு, நீங்க மிஸ் பண்ணா இதை பார்க்க முடியாம போயிடும் அப்படிங்கிற உணர்வை வந்து அவர் ஏற்படுத்தியிருப்பார். அதுதான் ஒரு முழுமையான என்டர்டெயின்மெண்ட் டைரக்டருக்கு உரிய இலக்கணம்ங்கிறது. ஸோ அந்த ஒரு திறன் எல்லா இயக்குநர்கள்கிட்டையுமே அந்த திறன் இருக்கு. ஆனால் அவர்களுக்கு வந்து அங்கே இடிக்கிறது என்னன்னா அவங்களுடைய ஈகோ அல்லது தன்னை தனது தனித்துவத்தை அந்த படத்துல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு தான். அதை வந்து நீங்கள் தவிர்த்துட்டு தான் நீங்கள் ரஜினி சார் படத்தை பண்ணணும். அப்படி பண்ணும்போது அவரோடு சேர்ந்து நீங்களும் உயரத்துக்கு போயிடுவீங்க. இல்லைன்னா அவரையும் சேர்த்து இழுக்கிற மாதிரி ஆகிடும். இதை மனசில் வச்சுக்கணும். ரஜினி படத்தை பார்க்க வர்ற ரசிகர்கள் வேறு யாருக்காகவும் வருவதில்லை, Rajinikanth என்ற ஒருத்தருக்காக மட்டும்தான் வராங்க. அவரை நன்றாக நீங்கள் பயன்படுத்தியிருந்தா அந்த படத்தை கொண்டாடுறாங்க. அதற்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த படையப்பா.